முப்பது லட்சம். இது ஒரு காதல் கதை. புலக்கடை வாசலில் தங்கள் இருசக்கர வாகனத்தை நிறுத்தினர் அன்பு செல்வனும் வினோதினியும். அந்த பெரிய வீட்டை நிமிர்ந்து பார்த்தாள் வினோதினி. அந்த கிராமத்தில் பெரிய செல்வந்தர் வீட்டு பையன் அன்பு செல்வன். இது நடக்குமா? இந்த வீட்டின் மருமகளாய் வர இயலுமா என்று எண்ணியவள், அன்பு, உங்க அப்பா என்னை ஏத்துப்பாரா என்று சிறு பயத்துடன் கேட்டாள். இதையே எத்தனை முறை கேட்ப என்றவன், நீ இங்கேயே இரு, நான் அப்பா கிட்ட பேசிட்டு வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறேன் என்ன என்றான். அவன் கூறுவது சரியென்று படவே, சரி சரி அங்கிளோட சம்மதத்தோடையே வந்து அழைச்சிக்கிட்டு போ என்றாள் சிரித்தபடி. அவள் சிரிப்பிலும் கன்னத்தில் விழும் குழியிலும் வழக்கம் போல் சொக்கி ஷோர் என்று சொல்லி உள்ளே போனான். பொறியியல் கல்லூரியில் இறுதி ஆண்டு மாணவர்கள் அன்பு செல்வனும் அவன் காதலி வினோதினியும். அழகில் மட்டுமல்ல, பட்டிமன்றம், கவியரங்கம் என எல்லாவற்றிலும் முன்னிலை வகிப்பவள் வினோதினி. அவளது கடைக்கண் பார்வைக்காக மாணவர்கள் மட்டுமல்ல, சில பேராசிரியர்களும் தவம் கிடந்தனர். ஆனாலும் கவியரங்கில் இவளை ஓரங்கட்ட முயன்று பரிதாபமாக தோற்றுப்போனது அன்பு செல்வனை ஏனோ அவளுக்கு பிடித்து போயிற்று. வினோ, உண்மையை சொல்லு, எத்தனையோ பேர் உன் கடைக்கண் பார்வைக்காக காத்திருக்கையில நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்றது எந்த அளவு உண்மை என்று அவன் கேட்டபோது, மற்றவங்க மாதிரி நீ என் பின்னால் நாய்க்குட்டியா அலையலை, என்னை உதாசீனப்படுத்தின, அதுதான் உன்னை காதலிக்க எனக்கு தோன்றியது என்றாள். ஆனால் அன்பு செல்வன் மனதிலோ வினோதினியை காதலிக்கும் வரை அவள் அத்தை பெண் தேன்மொழி இருந்தாள். அவள் பிறந்தது முதல் மற்றவர்களால் சொல்லி சொல்லி ஏற்பட்ட பந்தம் அது. தேன்மொழி ஒன்றாம் வகுப்பில் சேர்ந்தபோது இவன் ஐந்தாம் வகுப்பு. இருவர் வீடும் முன்னும் பின்னுமாய் இருக்கும். இரண்டு வீட்டையும் பிரிக்கும் காம்பவுண்ட் சுவரில் பிளவு ஏற்பட்டு பாதிக்கு மேல் விழுந்திருக்கும். இருவரும் சுவர் ஏறி குதித்து இரண்டு வீட்டுக்குமாய் ஓடி விளையாடுவர். இணைந்துதான் பள்ளி செல்வர். அதுவரை பள்ளிக்கூடம் போக முரண்டு பிடிக்கும் தேன்மொழி அவனை பார்த்ததும் சந்தோஷமாய் பள்ளிப்பையை தோளில் மாட்டியபடி கிளம்பி விடுவாள். தேனு தேனு என்று தன் சொந்த சகோதர சகோதரியிடம் கூட அப்படிப்பட்ட பாசத்தை அவன் காட்டியதில்லை. அவளும் மாமா மாமா என்று அவனையே சுற்றி சுற்றி வருவாள். தின்பண்டங்கள் எது கிடைத்தாலும் அவனுக்கு கொடுக்காமல் இவள் சாப்பிட மாட்டாள். பாவாடையில் வைத்து காக்கா கடி கடித்து கொடுக்கும் கமர்கட்டும் கடலை மிட்டாயும் அவனுக்கு அவ்வளவு தித்திக்கும். இத்தனைக்கும் தேன்மொழி ஒன்றும் அத்தனை அழகியல்ல. கொஞ்சம் கருப்பு, நடுத்தர உயரம், சுருட்டை முடி. ஆனாலும் ஏனோ தேனுக்கும் அன்புக்கும் அப்படி ஒரு ஒட்டுறவு. இந்த தருணத்தில்தான் பொறியியல் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படிக்கும்போது அவனை மயக்கி ஈர்த்துவிட்டாள் வினோதினி. அன்பும் வினோவும் எப்படியோ ஒருமித்து போயினர். முக்கொம்பில் மடியில் படுத்து மயக்கம் காண்பர். சுவாமி தரிசனம் எனச் சொல்லி மருதமலை சென்று ஆள் அரவமற்ற இடத்தில் அமர்ந்து சினிமா, இலக்கியம் என்ற சகல விஷயங்களையும் அலசி கையோடு கை சேர்த்து தோளில் முகம் புதைத்து கிடப்பர். இந்நிலையில் கல்லூரியில் நடந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் வினோதினிக்கும் அன்பு செல்வனுக்கும் வேலை கிடைக்கவே சந்தோஷத்தில் மிதந்தனர். அன்பு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அவ்வளவு தூரம் என்னை மயக்கிட்ட என்றாள் வினோதினி.
தப்பா சொல்கிற, என்ன மயக்கினது நீ தான். நேற்று பாரு, சாப்பிட உட்கார்ந்தவன் சாப்பிட்டு முடித்த ஞாபகத்தில் அப்படியே கை கழுவிட்டேன். அந்த அளவுக்கு என்னையே நான் மறந்துக்கிட்டு இருக்கேன் என்றான் அன்பு செல்வன். அவள் சோழிகளாய் குலுங்கி சிரித்து அவன் கிராப்பை கலைத்து, உங்கள் வீட்டில் ஜாதிய காரணம் காட்டி கல்யாணத்தை மறுத்துட்டாங்கன்னா நாம் பிரியறது தான் ஒரே வழியா? அவள் பெரிய விழிகளிலிருந்து சோகம் பூக்க அவள் வாயை தன் விரல்களால் மூடி அவளை தன்னோடு அணைத்தவாறு, அப்படி ஒரு நிலை வந்தா நாம் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா என்று பீடிகை போட்டான். ஓடிப்போய் கல்யாணம் செஞ்சுக்க போகிறோமா என்றாள். இல்லை, ராமேஸ்வரன் பம்பன் பாலத்திலிருந்து ரெண்டு பேரும் கை கோர்த்து கடலில் குதிச்சிட வேண்டியதுதான் என்றபோது அவள் இதயம் கேம்பஸ் இன்டர்வியூவில் தனக்கு கிடைத்த வேலையை பற்றி நினைத்தது. வருஷத்துக்கு முப்பது லட்சம் சம்பளம், எட்டு வருஷம் அக்ரிமெண்ட், யாருக்கு கிடைக்கும் இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம்? கல்லூரி படிப்பை முடித்ததும் பணியில் சேர வேண்டும். அதற்கான உத்தரவு இன்னும் ரெண்டு நாட்களில் கைக்கு வந்துவிடும். இந்த உயர்ந்த அந்தஸ்து ஒன்றே அவர்கள் காதலை ஏற்றுக்கொள்ள வைக்கும் என்று எண்ணினாள். அதையே அன்பு செல்வனிடம் கூற அவனும் தன் காதலை பற்றி கூறி வினோதினியை தன் பெற்றோருக்கு அறிமுகப்படுத்துவதற்காக அவளை தன் ஊருக்கு அழைத்து வந்திருந்தான். அப்பா என்றவாறு தன் முன் வந்து நின்ற மகனை ஏறெடுத்து பார்த்து, என்னப்பா நல்லா இருக்கியா என்றவர். ஆமா, உன் காலேஜ் கேம்பஸ் இன்டர்வியூ என்னாச்சு என்று கேட்டார். செலக்ட் ஆயிட்டேன்பா, வருஷத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ரிமெண்ட். ரொம்ப சந்தோஷம்ப்பா, அப்போ அடுத்த வருஷமே உனக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான் என்றார். இல்லைப்பா, வந்து வந்து நான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அவளைத்தான் கல்யாணம் செஞ்சுக்கிறதுன்னு இருக்கேன் என்றான் சிறு தடுமாற்றத்துடன். உடனே அவர் கோபப்பட்டு கத்தவில்லை. அமைதியாக, சரி, சின்ன பிள்ளையிலேருந்து உன்னை கட்டிக்கிறதா இருக்காளே உன் அத்தை பொண்ணு தேன்மொழி, அவளை பற்றி நினச்சியா என்றார். அவளை மறந்துதான்ப்பா ஆகணும். தேன்மொழிக்கு நிறைய சொத்து இருக்கு, அத்தனைக்கும் அவ தான் ஒத்த வாரிசு, அது தெரியுமில்ல என்றார். அப்பா, என் காதலி வினோதினியும் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகியிருக்கா, வருஷத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சம்பளம்ப்பா. புலக்கடையில் இருந்த பந்தலுக்கடியில் நின்றிருந்த வினோதினி ஆர்வ மிகுதியால் வீட்டு வாசல் படி அருகே வந்து நின்றாள். சிறிது நேரம் எதையோ யோசித்தவாறு முன்னும் பின்னும் நடந்த அன்பு செல்வனின் தந்தை பின் மகனை பார்த்து, நான் என்ன சொன்னாலும் கேட்பியாப்பா நீ என்று கேட்டார். கண்டிப்பாக கேட்குறேன்ப்பா என்றான். தந்தை தன் காதலை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில், பேசாம உன் அத்தை பொண்ணு தேன்மொழியை கட்டிக்க, பழனியில் கல்யாணத்தை வச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிட்டு நீ சென்னைக்கு போயிரு, தேன்மொழி இங்கேயே கிடக்கட்டும், நீ சொல்றியே அந்த பிள்ளையோடு சென்னையில் குடும்பம் நடத்து என்றார். வினோதினி இதுக்கு ஒத்துக்கணுமேப்பா. அதான் உன் மேலே அம்புட்டு காதலுங்கிறியே, கீப்பா வச்சுக்க.
கல்யாணம் செய்ய சொல்லுவாளேப்பா. இப்போதைக்கு எங்கள் வீட்டில் சம்மதிக்க மாட்றாங்க. ரெண்டு பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோடு கல்யாணம் செஞ்சுக்குவோம். பிள்ளைங்க பிறந்துட்டா எங்கள் அப்பா அம்மாவால் கண்டிப்பாக மறுப்பு சொல்ல முடியாது. வேற வழி இல்லாமல் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவாங்க. இந்த பக்கம் தேன்மொழியோட சொத்துமாச்சு, அந்த பக்கம் அந்த பிள்ளையோட முப்பது லட்சம் ரூபாயும் ஆச்சு. கசகுதா என்ன உனக்கு என்றார். அத்தை பெண் தேன்மொழியை நினைக்கும் போது நாக்கில் தேன்பட்டது போல் ஒரு தித்திப்பு. வினோதினியிடம் கல்யாணம் செய்துக்கலாம் என்று சொல்லியே காலம் கடத்த வேண்டியதுதான், வேறு வழியில்லை. தந்தை தந்த தைரியத்தில் ஏதாவது பொய் சொல்லி வினோவை சமாளித்துக் கொள்ளலாம் என உற்சாகத்துடன் வெளியே வந்தான் அன்பு செல்வன். ஸ்கூட்டி நிறுத்தின இடம் வெறுமையாக இருந்தது. அவன் மோட்டார் சைக்கிள் சீட்டில் மார்க்கர் பேனாவால் டர்ட்டி பிக் என எழுதப்பட்டிருந்தது. அவன் கன்னத்தில் அறைந்தது அவளா அல்லது அந்த முப்பது லட்சம் ரூபாயா?